கரூர் உழவர் சந்தையில் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய காய்கறி பழங்களின் விலை விவரம் தக்காளி முப்பது இருபத்தைந்து கத்தரிக்காய் ஐம்பது நாற்பது கோழி அவரை நூறு பட்டை அவரை எண்பது அறுபது வெண்டைக்காய் முப்பது இருபத்தைந்து கொத்தவரங்காய் நாற்பது முப்பத்தைந்து புடலங்காய் நாற்பது முப்பத்தைந்து தீர்க்கங்காய் நாற்பது முப்பத்தைந்து பாகற்காய் ஐம்பது நாற்பத்தைந்து முருங்கைகாய் நாற்பது முப்பது முள்ளங்கி இருபத்தைந்து இருபது மாங்காய் நூற்று பதினைந்தாயிரத்து நூறு பரங்கிக்காய் முப்பது இருபத்தைந்து பூசணிக்காய் முப்பத்தைந்து முப்பது சுரைக்காய் இருபத்தைந்து இருபது பச்சை மிளகாய் நூறு எண்பது கொத்தமல்லி ஐம்பது நாற்பத்தைந்து புதினா ஐம்பத்தைந்து பூச்சியம் பூச்சியம் கருவேப்பிலை ஐம்பது நாற்பத்தைந்து கிழங்கு நூற்றி இருபது நூறு சேனைக்கிழங்கு நூறு சேப்பங்கிழங்கு எண்பது வாழைக்காய் ஐம்பது நாற்பது வாழைத்தண்டு பத்து எட்டு வாழைப்பூ பதினைந்து பத்து வாழையிலை முப்பது இருபத்தைந்து தேங்காய் முப்பத்தாறு முப்பத்தி ரெண்டு கீரைகள் முப்பது இருபது சின்ன வெங்காயம் ஐம்பது நாற்பது சக்கரவள்ளி அறுபது ஐம்பது கிழங்கு முப்பது இருபத்தைந்து சோழக்கதிர் நாற்பது தட்டைக்காய் ஐம்பது நாற்பது கோவக்காய் அறுபது ஐம்பது வெள்ளரிக்காய் எழுபது அறுபது நெல்லிக்காய் எழுபது அறுபது நார்த்தங்காய் நாற்பது வாழைப்பழம் அறுபது நாற்பது எலுமிச்சை பழம் நூற்று முப்பதாயிரத்து நூறு கொய்யா பழம் ஐம்பது நாற்பது